இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த கோவில் என்ன கோவில் அப்படின்னு தெரியுமா? இதுதான் காசிக்கு நிகரான ஒரு அழகான கோவில், மிக பிரம்மாண்டமான பெரிய கோவில் அப்படின்னு சொல்லப்படுற இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறையில் இருக்குது. இந்த கோவிலில் நிறைய விஷயங்களும் இருக்குது. இங்கே ஒரு சித்தரோட சமாதியும் இருக்குது. அதை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த கோவில் மயிலாடுதுறையில் உள்ள மயூரேஸ்வரர் கோவில். இந்த கோவிலில் முருகருக்கு தனி சிறப்பாக சொல்லப்படும். அது கூடவே பார்வதி தேவிக்கு இங்கே சாபம் நிவர்த்தி ஆனதாகவும் சொல்லப்படுது. அது கூடவே தேவர்களுக்கும் இங்கே சாபமெல்லாம் ஈஸ்வரர் தீர்த்து வச்சாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப அழகான கோவில், ரொம்பவுமே பெரிய பிரம்மாண்டமான கோவில். இந்த கோவிலில் இல்லாத கல்வெட்டும் கிடையாது, சிற்பங்களும் கிடையாது. அவ்வளோ அழகான ஒரு பிரம்மாண்டமான கோவிலாக இந்த கோவில் இப்போவும் திகழ்ந்துட்டு இருக்கு. பதினெண் சித்தர்களில் ஒருவரான குளமின சித்தருக்கு இங்கே சமாதியும் உண்டுங்க. அதாவது அவர் ஜீவ சமாதி அடைஞ்ச கோவில் இந்த கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. அவருக்கான சமாதியும் இங்கே இருக்குது. அவ்வளோ அழகான இந்த கோவிலில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க. பார்வதி தேவியோட சாபத்தை பற்றி பார்க்கலாமா? அவங்களுக்கு தாட்சாயி அப்படின்ற இன்னொரு பேர் உண்டு. அந்த தாட்சாயினி ஏன் அப்படின்னா தக்ஷனோட மகள் அப்படின்றதுனால தாட்சாயினி. தக்ஷனுக்கும் சிவபெருமானுக்கும் ஆதி காலத்துலேருந்தே ஆகாது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா தக்ஷன் ஒரு விஷ்ணு பக்தர், சிவபெருமான் சிவன் இல்லை, அதனால அவருக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி அவரே வன்மத்தை வளர்த்துப்பாரு. அப்படி இருக்கும்போது சதிதேவி சிவபெருமானை காதலிச்சு கல்யாணமும் பண்ணிப்பாங்க. சதிதேவியை தான் நம்ம பார்வதி அப்படின்னு இன்னொரு பேர்லையும் சொல்லுவோம். இவங்களுக்கு தாக்ஷாயினி அப்படின்ற இன்னொரு பேரும் உண்டு. அது மட்டும்தான் அவங்க பேரா அப்படின்னா இல்லைங்க. எட்டு திக்கும் இருக்கிற எல்லா கோவில்லையுமே அவங்களுக்கு ஒவ்வொரு பேர்ல நம்ம பார்த்துருக்கலாம். ஞானாம்பிகைன்னு சொல்லுவாங்க, என்னென்னமோ பேர் சொல்லுவாங்க. அந்த பேர் எல்லாமே அவங்க சாபம் காரணமாகவும் பாவம் காரணமாகவும் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு அவதாரமாக அவங்க உருவானது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கதைக்கு வரலாம். இந்த தக்ஷன் ஒரு வேள்வி பண்ணாரா, அந்த வேள்விக்கு சிவபெருமான் பார்வதியை போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரா. அப்படி இருக்கும்போது அதை எல்லாத்தையும் தாண்டி பார்வதி தேவி அப்பா இல்லை பாசத்தினால அங்கே போயிடுறாங்க. அங்கே போயிட்டும் அவங்க அவமானம் தான் படுறாங்க. ஏன்னா தக்ஷனுக்கு சிவபெருமானை பிடிக்கவே பிடிக்காது, அவ்வளோ வன்மத்தோட அவர் இருப்பார். அப்படி இருக்கும்போது சிவபெருமானோட மனைவியா தன் பொண்ணு இருந்தாலுமே அந்த இடத்துல அவருக்கு மனைவியா தெரிஞ்சதுனால அந்த இடத்துல அவர் ரொம்ப அவங்கள கஷ்டப்படுத்தி அனுப்பிடுறாரு. அதை பார்த்த சிவபெருமான் கோபம் கொண்டு சாபமும் கொடுத்துட்றாங்க. இப்போ பார்வதி தேவிக்கு சாபம் கொடுத்துட்றாங்களா? பார்வதி தேவி மட்டுமே அந்த பூஜையில கலந்துக்கல, அவங்க கூட சேர்ந்து தேவர்கள் எல்லாருமே அந்த பூஜையில கலந்துருக்காங்க. இப்படி இருக்கும்போது தேவர்களுக்கும் அங்க சாபம் கிடைக்குது. அப்படி இருக்கும்போது அந்த சாபத்தை நிவர்த்தி பண்ற தலமா பார்வதிக்கு இந்த கோவில் கிடைச்சிருக்கு. எப்படி அவங்க பாவத்தெல்லாம் போக்குனாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மயிலா உருவெடுத்து இந்த கோவிலில் உள்ள மயூரநாதரை வந்து தினமும் பூஜை பண்ணி வழிபட்டு தன்னோட சாபத்திலேருந்து அவங்க முக்தி அடைஞ்சிருக்காங்க. இவ்வளோ அழகான கோவிலுக்கு மயூரநாதன் அப்படின்னு ஈசனுக்கு ஏன் அந்த பேர் வந்துச்சு அப்படின்றது இப்போ நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன் அப்படின்னா மயூர அப்படின்னாலே மயில், மயில் ரூபத்தில் பார்வதி வந்து சிவபெருமானை தரிசிச்சதுனால இந்த கோவிலில் உள்ள ஈசனுக்கு மயூரேஸ்வரர் அப்படின்ற பேரு, மயூரநாதர் அப்படின்ற இன்னொரு பேரும் உண்டு.
அதனால இந்த கோவிலை இன்னொருத்தவங்களுக்கும் பிரம்மாண்டமான கோவில் அப்படின்றாங்க. யார் அவங்க அப்படின்னா தனுசு ராசிக்காரங்களுக்கெல்லாம் இந்த கோவில் ரொம்ப முக்கியமான கோவில் அப்படின்றாங்க. எதனால அப்படின்னா இங்க உள்ள ஈஸ்வரர் ஏதோ ஒரு காரணத்தினால தனுசு ராசிக்காரர்களுக்கான என்ன வேண்டுதல் இருந்தாலும் நான் நிறைவேற்றி வைப்பேன் அப்படின்னு ஒரு வாக்கு கொடுத்திருக்காராம். அதனால இந்த கோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு முக்கியமான கோவில். பார்வதி தேவி, தேவர்கள் இவங்களோட சாபம் மட்டும் இல்லை, இங்க முழுக்கு அப்படின்னு ஒரு விஷயம் நடக்கும். மயிலாடுதுறை அப்படின்னாலே முழுக்கு அப்படின்றது பிரம்மாண்டமா நடக்க வேண்டிய விஷயம், நடந்துகிட்டும் இருக்கும் எப்பயுமே. அதாவது வருஷத்துல ஐப்பசி மாசம் முப்பது நாளுமே இந்த ஊர்ல விசேஷமா இருக்கும். முழுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. காவிரியிலேருந்து தண்ணி வரும். அந்த இடத்துல முழுகிட்டு வந்தா பாவம் எல்லாமே போயிடும், அது யாரா இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முழுக்கு இந்த ஊர்ல பிரம்மாண்டமா நடக்கும். அந்த முழுக்கு அப்போ முப்பது நாளும் தேரும் ஆரவாரமாவுமே இந்த ஊர் இருக்கும். ரொம்ப சீப்பா கடை தெருலெல்லாம் பொருள் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிப்பாங்க. ரொம்ப அழகா அந்த முழுக்கு நடக்கும். அந்த முப்பது நாளும் இங்க பிரம்மாண்டமா இருக்கும். அந்த முப்பது நாளுமே எல்லா ஊர்லேருந்துமே மக்கள் வந்து இங்க தரிசிச்சுட்டு போவாங்க. அவ்வளோ அழகான காட்சியை நீங்க பார்க்கலாம். ஒரு ஒரு தடவை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இங்க உள்ளவங்க சொன்ன விஷயம் அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால் முடியாத ஒருத்தர் வந்து முழுக்கு தீர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு நாள் வந்து முழுக்க நான் பார்க்கணும், ஆனா அதுக்குள்ளார நான் முடிஞ்சிடுச்சு, திரும்ப ஒரு வருஷம் வரைக்கும் காத்திருக்கணும், என்ன பாவம் இருக்குன்னு தெரியல அப்படின்னு புலம்பியிருப்பார் போல சிவபெருமான்கிட்ட. அதனால சிவபெருமான் முடக்கத்தான் முழுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் முழுக்கு அவருக்காக கொடுத்தாராம். அந்த காட்சியும் சொல்லுவாங்க. நல்லா இருக்குல்ல இவ்வளோ அழகான கோவில். வெளியில முருகரை நீங்க பாக்குறதுக்கு கண்டிப்பா கொடுத்து வச்சிருக்கணும். ஏன் அப்படின்னா ரொம்ப அழகான காட்சியில எங்க முருகர் வெளியிலேயே இருப்பார். அதாவது உள்ளார நீங்க போகும்போது வெளியில முருகரை பார்க்கலாம். அதுக்கு பக்கத்துல இந்த சைட் எப்போதும் விநாயகர் இருக்க சைட்ல மிகப்பெரிய விநாயகரை நீங்க பார்க்கலாம். மற்ற கோவில்ல உள்ள மாதிரி எல்லா விஷயமும் இந்த கோவில்ல இருக்கும். அறுபத்தி மூவர்லேருந்து எல்லாருமே இந்த கோவில்ல இருப்பாங்க. ஆனா இந்த கோவில்ல இன்னொரு விஷயம் விசேஷமா இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடக்குல இருக்கிற சனி பகவானை இங்க நம்ம பார்க்கலாம் அப்படின்றாங்க. ஏன் அப்படின்னா வடக்கு நோக்கி சனி பகவான் அதிகமா இந்த கோவில்ல இருக்க மாட்டாங்களாம். அப்படியாப்பட்ட சனி பகவானை இங்க நம்ம பார்க்கலாம். அது இந்த கோவில்ல ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்றாங்க. குதுமினி சித்தரோட ஜீவ சமாதி இங்க இருக்கு. அதுவுமே ரொம்ப விசேஷம். சித்தர்கள் பதினெட்டு பேர். பதினெட்டு பேர்ல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சமாதி ஒவ்வொரு இடத்துல இருக்கு. இதுக்கு முன்னாடி திருவாடுதுறையில திருமூலரோட சமாதி பார்த்திருப்போம். அது ரொம்ப பிரம்மாண்டமானது. ஏன்னா அவர் மூவாயிரம் வருஷம் அங்கேயே தான் உட்கார்ந்து நூற்கள் எல்லாம் எழுதியிருப்பாரு. மூவாயிரம் அப்படின்ற திருமந்திரத்தையும் ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொன்றா எழுதியிருப்பாரு. இந்த குதுமினி சித்தரும் அதை மாதிரி சித்தர்கள்ல பேர் போன சித்தர் அப்படின்னே சொல்லுவாங்க. அந்த சித்தருக்கு இந்த கோவில்ல ஜீவசமாதி இருக்கு. ரொம்ப அழகான கோவில். நீங்க இந்த கோவிலுக்கு எப்படி வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மயிலாடுதுறையில இறங்கிட்டு பெரிய கோவிலுக்கு எப்படி போகணும் அப்படின்னு சொன்னாலே சொல்லுவாங்க. மயிலாடுதுறையில ரெண்டு பேருந்து நிலையம் இருக்கு. பழைய பேருந்து நிலையத்துக்கு நீங்க வந்துட்டு அங்கிருந்து யார்கிட்ட கேட்டாலும் பெரிய கோவிலுக்கு போகணும் அப்படின்னு கேட்டால் அவங்களே சொல்லுவாங்க. ஒரு சில பஸ் கூட அந்த வழியா போகும். அதுல ஏறி கூட நீங்க இந்த கோவிலுக்கு போய்க்கலாம். இந்த கோவிலோட நேரம் எப்பெல்லாம் திறந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில ஏழு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும். அதுக்கப்புறம் நாலு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும்.
இங்கே உள்ள ஈசர் ரொம்ப அழகான காட்சியில் நமக்கு காட்சிப்படுத்தப்பட்டிருப்பார். ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கோவில். முக்கியமாக இது பெரிய கோவில். அது கூடவே இந்த கோவில் காசிக்கு நிகரான கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. குதுமினி சித்தரோட சமாதி இருக்குது அப்படின்னாலே இது ஏதோ ஒரு விசேஷத்தை உள்ளார வச்சிருக்கு. அதனால தான் அவர் இங்கே வந்து ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காரு. அப்படியாப்பட்ட இந்த கோவில் எங்கே இருக்குன்னா மயிலாடுதுறையில் இருக்குது. இங்கே போகும்போது மறக்காமல் முருகரை வெளியில் பார்த்துட்டு போங்க. இந்த கோவிலை நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னா பாதி நாள் தாண்டி தாங்க ஆகும். அவ்வளோ பெரிய கோவிலாக இந்த கோவில் இருக்கும். ரொம்ப அழகான கோவில். இதை மாதிரி இன்னொரு பழமையான கோவிலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.